ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம எஸ்கே கிச்சனில் நல்லா மணக்க மணக்க ரசம் மசாலா பவுடர் ரெடி பண்ணியிருக்கேன். நம்ம வீடுகளில் எப்போதுமே சாதத்துக்கு ரசம் வைக்கிறது வழக்கம். இந்த ரசம் பல வீடுகளில் பல விதமாக ரெடி பண்ணுவாங்க. நான் ரெடி பண்ணியிருக்கக்கூடிய விதத்தை பாருங்கள். வாவ், ரசம் ரெடி ஆகிட்டு பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குல்ல. வீடே மணக்கும்படி ரசம் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி மசாலா பவுடர் ரெடி பண்ணி நம்ம வீட்டு பிள்ளைங்க வெளி இடங்களில் தங்கி படிப்பாங்க. ஸ்டூடெண்ட், பேச்சுலரும் இது ரெடி பண்ணி வச்சுக்கிடலாம். அவங்களுக்கு அதிக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்படி மணக்க மணக்க ரசம் ரெடி பண்ணினீங்கன்னா ஒரு பிளேட் சாதத்தையும் சைடிஷ் இல்லாமல் சாப்பிட்றலாம். இந்த ரசம் மசாலா பவுடர் எப்படி செய்தோன்னு கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம். ஒரு மண் சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். ஒரு கப் மல்லி விதை எடுத்திருக்கேன். எந்த கப்பில் மல்லி விதை அளந்து எடுத்திருக்கோமோ அதே கப்பில் தான் சீரகம் நல்ல மிளகும் அளந்து எடுக்கணும். நான் ஒரு கப் மல்லி எடுத்திருக்கேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம்.
மல்லியினுடைய ஃப்ளேவர் லைட்டாக வரும். அந்த டைமில் எடுத்துட வேண்டியதான்.
தீஞ்சிடக்கூடாது, ஃப்ளேம் மீடியமாக இருக்கட்டும். உடனடியாக ஒரு பிளேட்டுக்கு சேஞ்ச் பண்ணிடலாம். இப்படி வறுத்து மசாலா பவுடர் ரெடி பண்ணினீங்கன்னா ரசம் அதிக ஃப்ளேவராக இருக்கும். மசாலா பவுடருமே கெட்டு போகாமல் இருக்கும். அடுத்து
பாருங்கள், அரை கப் நல்ல மிளகு எடுத்திருக்கேன். இதுவுமே லைட் ஹீட் வந்தால் போதும்.
ஃபஸ்ட்டு நல்ல மிளகு போட்டு அடுத்து சீரகம் சேர்க்கலாம்.
தீஞ்சிடக்கூடாது, ஹீட் வந்தால் போதும்.
இது கூடவே அரை கப் சீரகம் சேர்க்குதேன்.
தீஞ்சிடக்கூடாது. லைட் ஹீட்டு வந்துட்டுது, போதும், எடுத்துட வேண்டியது தான். எல்லாமே ஒரே பாத்திரத்தில் போட்டுடலாம், கூல் ஆகட்டும். அடுத்து அரை கப் துவரம்பருப்பு சேர்க்குதேன்.
துவரம்பருப்பு கொஞ்சமாக ப்ரௌனிஸ் ஆகணும். ப்ரௌனிஸ் ஆயிட்டுது, எடுத்துடலாம்.
பருப்பையும் எடுத்துட வேண்டியதுதான்.
துவரம்பருப்பு சேர்த்திங்கன்னா ரசம் நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும்.
அடுத்து ஒரு ஐந்து வத்தல் மிளகாய் சேர்க்குதேன். இதுக்கு கூடவே ரெண்டு தண்டு கறி லீஃப் சேர்க்கலாம்.
இதுவுமே ரசத்துக்கு அதிக ஃப்ளேவரை கொடுக்கும்.
இதையும் எடுத்துட வேண்டியதுதான்.
பாருங்கள், எல்ஜி காயம் எடுத்திருக்கேன். இது ரசத்துக்கு அதிக ஃப்ளேவரை கொடுக்கும். கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணின கட்டி காயம் ஐந்து கிராம் எடுத்திருக்கேன். காயம் நல்லா பொரியட்டும்.
எல்லாமே நல்லா பொரிஞ்சிட்டுது.
ஃப்ரை பண்ணின காயம் கூடவே சேர்த்துக்கலாம். இந்த கடாயிலே கொஞ்சமாக கல் உப்பும் சேர்த்துருக்கேன்.
மூன்று டீஸ்பூன் உப்பு. இதையும் இந்த மசாலா கூட சேர்த்து பவுட்ரு பண்ணிடலாம். அப்போ தான் மசாலா பவுடர் கெட்டு போகாமல் இருக்கும்.
கூடவே ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். இது எல்லாம் நல்லா கூலாகட்டும். கூலான பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்து ஃபைன் பவுடராக்கி கொண்டு வரணும்.
மணக்க மணக்க ரசம் மசாலா பவுடர் ரெடி ஆயிட்டு. மிக்சி ஜாரை ஓப்பன் பண்ணினதுமே ரசத்தினுடைய ஃப்ளேவர் அதிகமாகவே இருக்குது. மசாலா பவுடர் இப்படி எடுத்து பார்த்ததுமே ரொம்ப பட்டு போல் இருக்கக்கூடாது, கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கணும். டேஸ்டியான ரசம் மசாலா பவுடர் ரெடி ஆயிட்டு. இதை ஒரு கண்ணாடி ஜாடியில் போட்டு வச்சிட்டிங்கன்னா ஒன் மந்த் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். அடுத்து இந்த ரசம் மசாலா பவுடர் வச்சு ரசம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் சிஸ்டர். ரசத்திற்கு தக்காளி நல்லா பழுத்து இருக்கணும். பாருங்கள், ரெண்டு பழுத்த தக்காளி எடுத்திருக்கேன். இதை சின்ன சின்னதாக கட் பண்ணி இந்த பவுலில் சேர்க்கலாம். தக்காளி கட் பண்ணும்போது அதனுடைய காம்பு பகுதியை கட் பண்ணி வேஸ்ட்டு பண்ணிடலாம். இந்த காம்பு பகுதியில் புழு பூச்சிகள் இருக்கும்.
கூடவே ஒரு பச்சை மிளகாய் உடைச்சி போட்டுக்கலாம். ஒரு லெமன் சைஸ் புளி தண்ணீரில் ஊற வச்சுருக்கேன். உங்களுக்கு புளி எவ்வளோ தேவையோ அவ்வளோக்கு சேர்த்துக்கலாம். இதுக்கு கூடவே ஐந்தாறு பூண்டு தட்டி கொண்டு வந்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். கொஞ்சமாக சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன் மல்லிக்கீரை, அதையும் இதில் சேர்த்துடலாம்.
ரெடி பண்ணின ரசம் பவுடரையும் ஒரு டீஸ்பூன் இதில் சேர்க்கலாம். ஊற வச்ச புளி கரைசலையும் தேவைக்கு இதில் சேர்த்துக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுக்கலாம். பச்சை மிளகாய், மல்லிக்கீரை, தக்காளி, பூண்டு, உப்பு, மசாலா இது எல்லாம் சேர்ந்து நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். இப்படி பிசைஞ்சு எடுக்கும்போதே அதிக ஃப்ளேவராக இருக்குது. நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டேன். மசாலா பதத்துக்கு வந்துட்டுது.
உங்களுக்கு தேவையான தண்ணீர் சேர்த்துடலாம்.
நான் மூன்று கப் தண்ணீர் சேர்த்துருக்கேன். கலந்து வச்ச ரசம் கலவையை ஃப்ரை பண்ணின சட்டியிலே சேர்த்து ஃப்ளேமை ஆன் பண்ணிடலாம். புளிப்பு, உப்பு, காரம் எல்லாம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்த்து அடுப்பில் வச்சு லைட் சூடு வரும் வரை இது இருக்கட்டும். அடுத்து ரசத்துக்கு சூப்பர் தாளிப்பு கொடுக்கணும். தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு அரை டீஸ்பூன். கடுகு பொரியட்டும்.
ஒரு காய்ந்த மிளகாய், கூடவே கறி லீஃப்.
மசாலா பவுடர்லையும் காயம் சேர்த்துருக்கேன். தாளிக்கும் போதும் காயம் லைட்டாக போட்டிங்கன்னா ரசம் அதிக ஃப்ளேவராக இருக்கும்.
சேர்க்க வேண்டியதுதான். ஒரு முறை கலந்து கொடுத்துக்கலாம். ஹீட் ஆயிட்டுது, போதும். ஃப்ளேமை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். பாருங்கள், ரசம் ரெடி ஆயிட்டு. இந்த மாதிரி நுர கட்டி வந்தால் போதும்.
ரசம் கொதிக்கக்கூடாது, இப்படி இருந்தால் போதும். ஃப்ளேமை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். சூப்பராக நல்லா மணக்க மணக்க ரசம் மசாலா பவுடரில் ரசம் ரெடி பண்ணிட்டேன். ஒரு முறை கலந்து கொடுத்துக்கலாம். வேறு ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். சூடான சாதத்தில் சூடாக ரசம் ஊற்றி சாப்பிடும்போது நல்ல சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். ம் நல்ல சூப்பராக ரசம் மசாலா பவுடர் ரெடி பண்ணி சாதத்தில் ஊற்றி சாப்பிட்டாச்சு. நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எஸ்கே கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ம்.
மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.